வணக்கம். ஜூட்டில் நம்ம லஞ்ச் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், கிளாத்து ஜூட்டு ரெண்டுமே பாக்ஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு உள்ள ஜூட் பீஸில் வெல்க்ரோ வச்சு அட்டாச் பண்ணிக்கிறோம். வெல்க்ரோ பார்த்திங்கன்னா ஒன் இன்ச் வெல்க்ரோ. ஒரு சைடு வந்து ஆறு இன்ச் எடுத்திருக்கோம், முள்ளு சைடு வந்து மூணு இன்ச் எடுத்திருக்கோம். பாருங்கள், ஓரம் சுற்றி நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுருங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மெயின் பீஸு, ஒரு லைனிங் பீஸு, ஒரு ஜூட் பீஸு, ஒரு துணி பீஸ் வச்சுருக்கோம். மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் தையல் போட்டுக்கோங்க. தைக்கிறது எதுவும் நகராமல் இருக்கிறதுக்காக இந்த தையல் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டர் மார்க்கிங் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க கைப்பிடி வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கைப்பிடி வச்சு மேலே உள்ள அந்த பட்டி பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த சைடும் ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த சைடும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம தான் ஆல்ரெடி மார்க்கிங்லாம் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா படிமான தையல் விட்டுக்கோங்க. படிமான தையல் வந்து ரெண்டு ரெண்டு டைம் விட்டால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா கைப்பிடி இருக்கிறதுனால கொஞ்சம் பேக் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடு பட்டி பீஸு, இது வந்து எட்டு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு எடுத்திருக்கோம். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஓரம் தைச்சிக்கோங்க. ஓரம் தைச்சிட்டு மார்க் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மெயின் பீஸில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சைடுமே அந்த மார்க்கிங் அட்டாச் பண்ணி அடித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மேலேருந்து தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமும் இந்த சைடும் அதே மாதிரியே மேலேருந்து தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நாலு சைடுமே இதே மாதிரி மூட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மிச்சம் மீதி இருக்கிறது பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இருந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா, பைப்பிங் கொடுத்தா நல்லாயிருக்கும். பைப்பிங் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம லைனிங் கொடுத்துருக்கிறதுலே பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சென்டிமீட்டருக்கு ஒரு ஒன் இன்ச் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணி அந்த பீஸையே கூட இதுக்கு லைனிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அது மாதிரி தான் கொடு கொடுத்துருக்கோம் பாருங்கள். லைனிங் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். லைனிங் கொடுத்த வாட்டி பாருங்கள், ஒரு பிசர் கூட தெரியாது, நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே லைனிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா பேக் ரெடி ஆகிடுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நேராகவும் மூடி எடுத்துக்கலாம், சைட்லேயும் மூடி எடுத்துக்கலாம். தேங்க்யூங்க. Thanks for வாட்சிங்.